என்ன மலர் செஞ்ச இது? நல்லா இருக்கு.
அது எதா இருந்தா உனக்கு என்னய்யா? சேவனேன்னு கொடுத்தா தின்னமா ஏஞ்சமான்னு இல்லை, ஏதாவது கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆமாம், இதே ஒரு பொழப்பு உனக்கு.
என்ன நீ மட்டும் கொடுக்க திங்கிறது நானா மாடா? ஆ?
ரொம்ப முக்கியம் ஐயா.
சரி, நான் உன்னை கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு நீனு.
சொல்லியா பார்ப்போம்.
ஆ?
சொல்லியா கேட்குறேன்.
நிலாவும் அமாவாசையும் இருக்கிற மாதிரி சூரியனுக்கு யார் இருப்பா சொல்லு?
ரொம்ப முக்கியம் இப்போ அது. அது இப்போதான் சோறு தானே போட போகுது அது உனக்கு. அது எதுவாக இருந்தால் இருந்துட்டு போதே, நீ வேணா போய் இறாயா துணையா. ஏங்க கோயிலுக்கு வந்து உக்காந்தும் ஃபேஸ்புக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கீங்க, சாமி கும்பிட்றது இல்லையா?
ஏன் மலரு? ம். இல்லைம்மா, ஒரு ஃபேஸ்புக்கில் ஒன்று வந்துச்சு. நம்ம நான் இப்போ இது போட்டிருக்க போகிறேன் இல்லை, ஒரு ஒரு கருத்தானதாக போட்டிருக்க போகிறது. நாம் உடலுக்கு நாமே தேடிக்கொண்ட கெட்ட பழக்கங்களாம்.
ஆ,
அதுக்காக பார்த்துட்டு இருந்தேன். சரி என்ன பார்ப்போமே பார்த்தா வேற ஒன்றும் கிடையாது.
என்னன்னு படிங்க பார்ப்போம்.
அருமையாக இருக்கு மலர். தவிர உணவு உண்ட உடனே உறங்க செல்வது தவறா.
ம்.
அதிக நேரம் ஃபோன் பார்ப்பது கெட்ட பழக்கம். அதிக நேரம் ஹெட்செட் அணிந்து கொண்டு பாடல் கேட்பது தவறு. காலை எழுந்தவுடன் தண்ணீர் குடிக்காமல் காப்பி குடிப்பது கெட்ட பழக்கமா. அதே மாதிரி கைகளில் அடிக்கடி சொடக்கு போடுறோம்ல, சொடக்கு போடக்கூடாதாம், போடக்கூடாது, அது கெடுதல்.
ஆ,
அதே போல் கைகளில் நகம் கடிப்பது கெட்ட பழக்கமா.
ஆமாம்.
தினமும் காலையில் உணவு தவிர்ப்பது தான். காலை உணவு கரெக்டாக சாப்பிடணுமா.
ஆமாயா,
அதை நான் கரெக்டாக செஞ்சிடறேனா இல்லையா?
அது செய்வையா நீ கரெக்டா.
தூக்கத்தை தவிர்ப்பது தவறு. கரெக்டான டயத்துக்கு தூங்கிடணும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அதே போல் பல் துலக்காமல் காப்பி அருந்துவது தவறு. இத்தனையும் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க மலர், பார்த்துக்கோ.
அது சரியா.
ம் ம்.
நீ முன்னாடி அடுத்தவங்களுக்கு வேக்கானம் சொல்லாதயா. ஃபர்ஸ்ட் நீ அதை கடைப்பிடி, மற்றவங்க எல்லாம் தானாக கடைப்பிடிப்பாங்க.